Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கல்வி அளவுல யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட். ஆனா இவ்வளவும் இருந்தாலும் நீ தாழ்த்தப்பட்டவன் தான் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு மீண்டும் ஒரு ஆணவ கொலைக்கு காரணமாயிருக்கு. நீ கல்வி அளவுல எவ்வளவு பெருசா வேணா உயர்ந்துக்கோ, நீ பொருளாதார ரீதியா எவ்வளவு பெரிய மேம்பட்டு வந்தாலும், நீ அரசியல் ரீதியா பதவி ரீதியா எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் நீங்களாம் தாழ்த்தப்பட்டவன் தான் அப்படின்ற அந்த ஆணவம் இருக்குல்ல, அந்த ஆணவம் தான் இன்னைக்கு கவின் ஆணவ கொலை செஞ்சிருக்குது. இன்னைக்கு இளவரசு, கோகுல்ராஜ், இப்படி உடுமலைப்பேட்டை சங்கர், இந்த வரிசையில இன்னைக்கு கவினுமே ஒரு இடத்த பிடிக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து Tamilnadu ல இந்த ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆனா நம்ம தான் பெருமையா சொல்லிட்டு இருக்கிறோம், இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லி நம்ம தான் பார்க்க சொல்றோமே தவிர இன்னமும் இந்த ஜாதின்ற அந்த கொடூரம் தொடர்ந்து இங்க நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்ப சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடி ஏரல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம், இந்த ஆறுமுகமங்கலம் சேர்ந்த கவின், 26 வயசான இளைஞர். இவரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறாரு. சென்னையில ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை செய்யறாரு. கிட்டத்தட்ட மாசம் 1.5 லட்சம் ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய நல்ல படித்தவர், குடும்ப அளவுலயுமே நல்ல ஒரு ஊர்ல பேர் போன ஒரு குடும்பம். இவருக்கும் திருநெல்வேலியை சேர்ந்த சுபாஷினிங்கிறவர்களுக்கும் ரெண்டு பேருக்கு மத்தியில காதல் உருவாகுதுன்னு சொல்லி காவல்துறை தரப்புல இருந்து இன்னைக்கு சொல்றது என்னன்னா, ரெண்டு பேரும் காதலிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சுபாஷினி ஒரு டாக்டர், ஒரு சித்தா மருத்துவர் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பழக்கம் எப்படி ஏற்படுதுன்னா, சுபாஷினியுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க. அவங்க வந்து இந்த சிறப்பு எஸ்ஐ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதவியில வேலை செய்ய, பட்டாலியன் போர்ஸ்ல வேலை செய்யக்கூடிய சிறப்பு எஸ்ஐயா இருக்கிறவங்க. இவங்க இதுக்கு முன்னாடி இருந்தது இந்த ஆறுமுக மங்கலத்துல இருந்திருக்காங்க. அப்ப ஆறுமுக மங்கலத்துல இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிக்க போறது, போகக்கூடிய வரவுல இவங்களுக்குள்ள நட்பு உருவாகி அந்த நட்பு ஒரு கட்டத்துல காதலாவுமே மாறி இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணி ரீதியா அவங்க என்ன செஞ்சாங்க, தூத்துக்குடியில இருந்து திருநெல்வேலிக்கு அந்த சுபாஷினியோட வீடு திருநெல்வேலிக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. ஆனா இருந்தாலும் இவங்களுக்கு மத்தியில அந்த காதல் தொடர்ந்து இருக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேர் ஒன்னா சேர்ந்து எடுத்து பண்ண அந்த புகைப்படங்களை பார்த்தாலே நமக்கு தெரியுது, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ குயின்ஸ்லாண்டு மாதிரி ஏதோ ஒரு தீம் பார்க்கு, அதுல அவங்க குளிக்கக்கூடிய போட்டோ, கவினுடைய பிறந்த நாளைக்கு அவங்க மோதிரம் மாட்டி விடுறது, ரெண்டு பேரும் ஒன்னா ஒருத்தர் மேல ஒருத்தர் சாஞ்சி எடுத்துக்கிட்ட போட்டோ பார்த்தாலே இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில காதல் இருந்தது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சது வந்து பொண்ணோட வீட்டுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பல முறை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாங்க. ஒரு தடவை கவினுடைய பெற்றோர் எல்லாருமே கூப்பிட்டு நேர்ல கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாங்க. அப்பவே கவினுடைய பெற்றோருமே நமக்கு இதெல்லாம் வேணாப்பா, அதெல்லாம் சரி போட்டு வராதுப்பான்னு சொல்லி கவினுமே கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனா அது தொடர்ந்து இவங்களுடைய காதல் இருந்துகிட்டே இருந்திருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கவின் சென்னையில வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கவினுடைய தாத்தா அவருக்கு ஊர்ல ஆக்சிடென்ட் ஆயிருது. தூத்துக்குடியில அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருது. அப்ப தாத்தாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சே, அவரை பாக்குறதுக்காக கவின் சென்னையில இருந்து சொந்த ஊருக்கு தூத்துக்குடிக்கு போறாரு. தூத்துக்குடி போகக்கூடிய நேரத்துல இந்த சுபாஷினி தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் வேலை செய்யக்கூடிய சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துரு, இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அது சுபாஷினி சொன்னதன் அடிப்படையில கவின், கவினுடைய மாமா, கவினுடைய அம்மா 3 பேரும் சேர்ந்து தாத்தாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த சித்தா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாங்க. அந்த கிளினிக்ல வச்சு அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அங்க நடந்துட்டு இருக்குது. இப்படி நடந்துருக்கக்கூடிய நேரத்துல உள்ள டாக்டரா இருக்கக்கூடிய சுபாஷினி, கவினுடைய அம்மா, கவினுடைய மாமா 3 பேருமே அங்க உள்ள பேசிட்டு இருக்கும்போது கவின் வெளியில நின்றுட்டு இருக்கிறாரு. இந்த வெளியில நின்றுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் சுபாஷினியுடைய தம்பி சுர்ஜித் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. வந்து அந்த இடத்துல இருந்து உன்னை எங்க அப்பா பேசணும்னு சொல்லி கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி அவன் பேசி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கிறான். அதாவது வா, உங்க கல்யாண மேட்ரு வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம வீட்டுல உட்காந்து பேசி எல்லாம் பேசி முடிச்சிடலாம் இப்படின்ற மாதிரி வார்த்தையை பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். என் வீட்டுக்கு எங்க அப்பா உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு, உன்கிட்ட பேசணும்னு சொன்னாருன்னு சொல்லி அந்த வார்த்தையை கூப்பிட்டு அவனே சுர்ஜித் அவனோட பைக், சுர்ஜித்துக்கு வேற 24 வயசு பையன் தான், கவினோட 2 வயசு கம்மி தான். இவனே பைக்ல வச்சு கூப்பிட்டு போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கிறான். கூப்பிட்டு போன இடத்துல அந்த இடத்துல வச்சு அவன் மேல மிளகாத்தூரியை தூக்கி போட்டிருக்கான். இதை வந்து கவினுடைய அப்பாவே அழுதுகிட்டு சொல்றாரு, என் பையனோட மூஞ்சில மிளகாத்தூரியை தூக்கி போட்டு ஓட ஓட என் மகனை வச்சு வெட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மிளகாத்தூரி அவரோட கண்ணுல போட்டுட்டு கவின் அவன் மறைச்சு வச்சிருந்த அந்த கத்தி எடுத்து அவளை போட்டு வெட்டி சாய்ச்சிருக்கிறான். வெட்டி சாய்ச்சி கொடூரமா அந்த ஜாதிய திமிரு, ஜாதிய ஆணவம் இதெல்லாம் தீர தீர வச்சு வெட்டி இருக்கிறான். வெட்டி அங்கேயே போட்டு சாய்ச்சிட்டான். சம்பவ இடத்திலேயே கவின் உயிரிழந்துட்டாரு. அதுக்கப்புறம் கொன்னு முடிச்சுட்டு இவனே சுர்ஜித்தே போய் போலீஸ்ல போய் சரண்டர் ஆயிருக்கிறான். காவல்துறை அவனை கைது செஞ்சு இப்ப 4 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டமே பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி போயிருக்கு. நேற்றுலாம் அங்க பெரிய அளவுல மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இவ்வளவு பெரிய ஒரு ஆணவ படுகொலை, இவ்வளவு பெரிய அவங்க போலீஸா வேற இருக்கிறாங்க, அப்பா அம்மா 2 பேரும் போலீஸ், அவங்க போலீஸா இருக்கிறதால காவல்துறை இந்த இடத்துல உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால இந்த இடத்துல அவங்களே கைது செய்யணும். இவன் போய் சரண்டர் ஆயிட்டான், இவனை கைது செஞ்சுட்டாங்க, ஓகே. இந்த கொலைக்கெல்லாம் காரணமே அவங்க அப்பா அம்மா தான். அவங்க தான் அவனை வர சொல்லி, என் பிள்ளைய வர சொல்லி கொலை செஞ்சதுக்கே அவங்க அப்பா அம்மா இந்த 2 பேர் தான் காரணம், அவங்களே கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவிலான போராட்டம். அவங்கள அப்பா அம்மாவே கைது செய்யற வரைக்கும் நாங்க எங்க மகனோட பிணத்தை நாங்க வாங்குற மாதிரி ஐடியா இல்ல அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டத்தால அந்த சுத்தி வட்டாரம் இருக்கக்கூடிய பகுதியில 2 கிலோமீட்டருக்கு மேல டிராபிக் ஜாம் ஏற்படக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் காவல்துறை தரப்புல இருந்து வந்து நாங்க அவங்களையுமே கைது செய்யறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப அங்கிருந்து கலைஞ்சு போயிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர் பெரிய அளவுல போராடிட்டு இருக்காங்க. இப்போ கவினுடைய அப்பா அந்த மனுஷன் பேட்டி கொடுக்க பார்க்கும்போது அவ்வளவு கொடூரமா இருக்குது. 1.5 லட்ச ரூபாய் என் புள்ள சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், இதுக்கு மேல என் பிள்ளைக்கு என்ன வேணும்? என் புள்ள இவ்வளோ நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கான், நாங்களும் எந்த அளவுலயுமே சளைச்சவங்க கிடையாது. அவங்களுக்கு எங்க குடும்பமும் ஊர்ல நல்ல செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சேன், 1.5 லட்ச ரூபாய் என் புள்ள சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறான். அப்ப எந்த அளவுல நான் உங்களை தாழ்ந்து போயிட்டோம், நாங்க எந்த அளவுல நான் உங்களோட தாழ்ந்து போயிட்டோம்னு சொல்லி அந்த மனுஷனோட ஆதங்கம் தாங்க முடியல. அந்த அளவுக்கு கொதிச்சு போய் பேசுறாரு. இவ்வளவு கொதிப்புக்கு மத்தியில் அவர் சொல்றக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுக்காக யாரும் வரமாட்டாங்க, தாழ்ந்தவங்க தாழ்ந்தவங்க சொல்லி எங்களை எல்லா வகையிலுமே தாழ்த்தி வச்சிருக்கீங்களாடா, எங்களுக்காக யாருமே எந்த அரசியல் கட்சி நீங்க வரமாட்டீங்க, ஆனா எங்களுக்காக திருமாவளவன் வருவாரு. திருமாவளவன் இப்ப நாடாளுமன்றத்துல போய் பேசிட்டு இருக்கிறாரு.
அங்க நாடாளுமன்றத்தில் பேசி முடிச்சு எங்களுக்காக எங்க ஐயா திருமாவளவன் வருவாரு, அவரு இந்த பிரச்சனையை எல்லா இடத்துக்கும் கொண்டு போவாருன்னு சொல்லி திருமாவளவன் மேல இவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் யாரா இருந்தாலும் சரி, இங்க ஏதோ அவங்க தாழ்த்த எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுக்காக மட்டும் அண்ணன் திருமாவளவன் அங்க போல, யாரு இங்க பாதிக்கப்பட்டாலும் அண்ணன் திருமாவளவன் தான் முதல்ல களத்துல வந்து அவருடைய குரல் முதல் குரலா இருக்குது இல்லையா, அது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமா இருக்கிறது அங்க பார்க்க முடியுது. எங்க ஒரு பிரச்சனைனாலும் அண்ணன் திருமாவளவனுடைய குரல் அங்க ஒலிக்கிறது அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாம இருந்துட்டு இருக்கு. சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு இதுல ஒரு பெரிய வைத்தறிச்சல் நடந்ததுமா, இவ்வளவு பெரிய ஒரு அராஜகம் நடந்திருக்குது, இங்கேயுமே சில ஜாதி பார்த்து தான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா படுகொலை செய்யப்பட்டிருக்க இந்த கவின் இவர் ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதால இன்னைக்கு நிறைய பேர் வேகமா வந்து அவருக்கு ஆறுதல், ஜஸ்டிஸ் ஃபார் கவின் அப்படின்னு சொல்லி வேகமா குரல் கொடுக்குறாங்க இல்லையா, கண்டிப்பா குரல் கொடுக்கணும். ஆனா இவங்க யாருமே அஜித்குமார் கொல்லப்பட்டார் இல்லையா, இப்ப காவல் நிலையத்துல வச்சு அநியாயமா அந்த லாக்அப் மர்டர் செய்யப்பட்ட போது அந்த நேரத்துல இவங்க யாரையுமே காணோம், அந்த டைம்ல இவங்க யாருமே பேசல. சரி, அப்படியே ஆப்போசிட்ல இந்த பக்கம் நம்ம திரும்பி பார்த்தோம்னா லாக்அப் டெத்துக்கு பெரிய அளவுல குரல் கொடுத்தாங்க இல்லையா, அஜித்குமாருக்கு நீதி வேண்டும், Tamilnadu ல என்ன நடக்குது ஆஹா ஓஹோன்னு பேசின யாருமே இன்னைக்கு இந்த ஒரு கொலை நடக்கும்போது இந்த இடத்துல வாய மூடிட்டு அமைதியா இருந்துடுறாங்க. அப்போ ஒரு கொலை நடந்தாலும் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் அதுல என்னுடைய சாதியை சேர்ந்தவங்க இங்க பாதிக்கப்பட்டாதான் நான் குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க பாருங்க. அவங்க ஒவ்வொருத்தருமே சாதி வெறியர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு இந்த ஆணவ படுகொலை இது மாதிரியான ஜாதி ரீதியான பிரச்சனைகள் குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல பெரிய அளவுல நடந்துட்டு இருக்குது. இது ஒரு தொடர்கதையாவே நடந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கறத பாக்குறத விட்டுட்டு என்னுடைய ஜாதிகாரம் பாதிக்கப்பட்டா மட்டும் தான் நான் குரல் கொடுப்பேன், அப்பதான் நான் பேசுவேன் அப்படிங்கிறாங்க பாருங்க. இந்த ஆணவம், இந்த ஜாதி வெறி தான் இது உண்மை, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காமல இருக்குது. இப்ப நம்ம பார்த்தோம்னா இதே திருநெல்வேலியில 1980 காலகட்டத்துல தங்கராஜி சிவநாத்தா இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. தங்கராஜி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், சிவநாத்தா இதே மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தங்கராஜியோடைய அவங்களுடைய ஒட்டுமொத்த ஏரியாவே அடிச்சு நாசப்படுத்தினாங்க. அதுதான் மீனாட்சிபுரம். 1980ல மீனாட்சிபுரம் பெரிய அளவுல மதமாற்றம் நடந்துச்சுல, அதுக்கு காரணமே இந்த பிரச்சனை தான். அந்த ஏரியாவே ஒட்டுமொத்தமா அடிச்சு நாசப்படுத்துனாங்க. அப்போ இந்த ஜாதி தானே இதுக்கு காரணம், இந்த ஜாதியில இருந்தா இந்த மதம் தான் இதுக்கு காரணம், அப்ப இந்த மதத்தை விட்டு நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த கிராமமுமே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா. அன்னைக்கு 1980லயே அந்த ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் இங்க தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. 2003ல கடலூர் சேர்ந்த கண்ணகி முருகேசன், 2013ல தர்மபுரியை சேர்ந்த இளவரசு, 2016ல உடுமலைப்பேட்டை சங்கர், அதே 2016ல கோகுல்ராஜ் படுகொலை. இப்படி தொடர்ந்து இந்த ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த ஆணவ கொலைகளோட வரிசையில தான் இன்னைக்கு கவினுடைய பெருமை இடம் பெற்று இருக்குது. இதுல என்னன்னா, கவின் ஒரு பெரிய அளவுல படித்த ஒரு பட்டதாரி, மாசம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்றதுக்காக இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இது மாதிரி பல படுகொலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. அது எதுவுமே இங்க பேசப்படுறதும் இல்ல, அது பெரிய அளவுல ஆவணப்படுத்தப்படுறதும் இல்ல. ஏன்னா இன்னைக்கு நம்ம மாநிலம் உட்பட இங்க அந்த மாதிரியான ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கோ இது மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ தனியா இங்க ஒரு சட்டமே இல்லை. அதுதான் இங்க பெரிய ஒரு வைத்தறிச்சல், அதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது.
ஏன்னா அந்த கடந்த ஒரு நம்ம ஒரு 3-4 வருஷத்துல நம்ம பார்த்தோம்னாலே 2021ல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த ஒரு 4 வருஷத்துக்குள்ள நம்ம பார்த்தோம்னாலே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் இங்க நடந்திருக்குது. இந்த வருஷம் நம்ம எடுத்தாலே 2025, இந்த 2025 ஜனவரியில இருந்து இன்னைக்கு கவினுடைய மரணம் உட்பட இந்த வருஷத்துல மட்டுமே இது 8வது ஆணவ படுகொலை நடந்துருக்குது. அப்ப இந்த ஆணவ படுகொலை தொடர்ந்து இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல பார்த்தோம்னா போன மாசம் ஜூன் 24ஆம் தேதி விருதுநகர்ல அழகேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன், அவர் ஒரு இடைநிலை சாதி பொண்ணை காதலிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணோட சகோதரனே அந்த அழகேந்திரனை அவரை போய் கூட்டு போய் வெட்டி தலையை துண்டா வெட்டி போட்டுக்கூடிய ஒரு சம்பவம் விருதுநகர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதே மாதிரி சென்னையில சீனிவாசா நகர்ல நடந்த ஒரு படுகொலை, அதே மாதிரி சென்னையில பள்ளிக்கரணையில நடந்த ஒரு ஆணவ படுகொலை, அதே மாதிரி இப்போ திருநெல்வேலியில நடந்த ஒரு சம்பவம். திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பெருமாள்புரம் சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்க இருக்கக்கூடிய உதயதாட்சினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இவங்க ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்தவங்க. பக்கத்துல பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய மதன், இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. லவ் பண்ணிட்டு ஜூன் 13ஆம் தேதி இவங்க வீட்டை விட்டு ஓடி வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஜூன் 14ஆம் தேதி அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருக்கும்போது நம்ம தனியா போய் ரிஜிஸ்டர் பண்ண ஏதாவது பண்ணிடுவாங்களே அப்படின்னு பயந்து பக்கத்துல இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அந்த கட்சியில போய் ஒரு அடைக்கலம் கேட்கறாங்க, எங்களுக்கு நீங்க தான் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அவங்களுக்கு திருமணம் செஞ்சு அதை ரிஜிஸ்டருமே செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்யறாங்க. இந்த பொண்ணோட வீட்டுக்காரங்க அத்தனை பேருமே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த ஆபீஸை அடிச்சு ஒட்டுமொத்தமா நாசம் பண்றாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது தேசிய அளவிலான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. அவ்வளவு பெரிய ஒரு கட்சி ஆபீஸே அடிச்சு உடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு ஜாதி வெறி அவங்க மனசுல வேரூன்றி தான் போயிருக்குது. இதுக்கு நம்ம ஒரு ஒப்பீட ஒண்ணு நான் காட்டுறேனே, ஒரே ஒரு ஒப்பீடு காட்டினா இதுக்கு பெரிய அளவுல புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். 2004ல நிலக்கோட்டையில நடந்த ஒரு சம்பவம். இந்த நிலக்கோட்டையில வந்து ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து வேற ஒரு சாதியை சேர்ந்த ஒரு பையனை காதலிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அன்னைக்கு என்ன செய்யப்படுதுன்னா இந்த பொண்ணை கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்துட்டு அந்த ஊருக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு மரம், அந்த மரத்துல அந்த பொண்ணை கட்டி வைக்கிறாங்க. இந்த கட்டி வைக்கும்போது எப்படி கட்டி வைக்கிறாங்கன்னா, நாயை கட்டக்கூடிய சங்கிலி இருக்கு இல்லையா, அந்த நாயை கட்டக்கூடிய சங்கிலியை வச்சு அந்த அந்த பொண்ணோட வீட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே அந்த பொண்ணை அந்த மரத்துல கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டயுமே பணம் வசூல் பண்றாங்க. எல்லார்கிட்டயுமே பணம் வசூல் பண்ணி அந்த வாங்கப்பட்ட பணத்துல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தண்ணி லாரி ஒண்ணு எடுக்கிறாங்க. தண்ணி லாரி, அந்த லாரி நிறைய தண்ணி, இந்த தண்ணியை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இந்த தண்ணி லாரி நிறைய இருக்கக்கூடிய அந்த தண்ணியில வந்து மஞ்சத்தூளை கலக்குறாங்க. மஞ்சத்தூளை கலக்கி இப்போ இந்த தண்ணி லாரியில இருக்கக்கூடிய தண்ணியை ஊர் முழுக்க தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பொண்ணு வேற ஒரு சாதியை சேர்ந்த ஒரு பையனை காதலிச்சிட்டாலாம், அதனால இந்த பொண்ணு வந்து இல்ல திருமணமே செஞ்சுட்டாங்க, வேற ஒரு சாதியை சேர்ந்த பையனை திருமணம் செஞ்சிட்டதால இந்த ஊர் வந்து தீட்டு போட்டு போச்சு, அதனால ஊர் முழுக்க தீட்டை கழிக்கணுங்கிறதுக்காக ஊர் முழுக்க பணம் வசூல் பண்ணி ஊர் முழுக்க தண்ணி தெளிக்கிறாங்க. அப்ப அந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கிறாங்க. அதுல இருந்து எண்ணி மூணாவது நாள்ல அந்த பெண் படுகொலை செய்யப்படுறா. இது 2004ல நடந்த சம்பவம். இதுல நல்ல ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும் என்னன்னா, ஊர் முழுக்க எல்லாருக்கிட்டுமே பணம் வாங்குறாங்க. அதாவது இது மாதிரி அவங்களாம் தீண்டத்தகாதவர்கள், நம்ம ஊர்ல வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க, ஊரே தீட்டுப்பட்டு போச்சு. அப்ப ஊரே அதுக்கு ஒரு உடந்தையா தான் இருக்குது. எவனாங்க எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல யாருமே இல்ல. அப்ப ஊரே அங்க உடந்தையா இருக்குது. அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. இப்ப சமீபத்துல பட்டுக்கோட்டையில நடந்த ஒரு சம்பவம். ஒரு பொண்ணு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை காதலிச்சிட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக இந்த பொண்ணோட அப்பாவே அந்த பொண்ணை கொன்னு மரத்துல தூக்குல தொங்க விட்டுட்டாரு. இதுவுமே ஊர் மக்களோட மத்தியில நடந்தது. ஊர் மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்க வச்சு இந்த பொண்ணை தூக்குல தொங்கக்கூடிய சம்பவம் பட்டுக்கோட்டையில நடந்திருக்குது இந்த சம்பவம். அப்ப இந்த ரெண்டு சம்பவம் பாருங்க. அதை நான் சொன்ன நிலக்கோட்டையில நடந்து ஊர் ஃபுல்லா மஞ்சள் தண்ணி தெளிச்சாங்களே, அது 2004ல நடந்தது. இந்த பட்டுக்கோட்டையோட சம்பவம் இப்ப சமீபத்துல நடந்தது. அப்ப இந்த ரெண்டு சம்பவத்துக்கு மத்தியில கிட்டத்தட்ட 20 வருஷ கால இடைவெளி இருந்தாலும் இந்த நிலைமை ஒண்ணுமே மாறல. இந்த ஜாதிய வெறுப்போ, இந்த ஆணவ படுகொலை செய்யக்கூடிய இந்த கலாச்சாரம் இது ஒண்ணுமே மாறல. டெக்னாலஜி ரீதியா, கல்வி ரீதியா நம்ம எவ்வளவு பெரிய அளவுல மேம்பட்டாலும் இன்னும் இந்த ஜாதிய மனநிலையில இருந்து இங்க மக்கள் ஒன்றும் மாறவே இல்லை அப்படிங்கறத அந்த நிகழ்வுகள் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பாடம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து ஊட்டி வளர்க்கப்படுது. அதாவது மனிதர்கள் எல்லாரும் சமம். நம்ம பாட புத்தகத்துல படிக்கிறோம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு பாட புத்தகத்துல படிச்சாலும் அது புத்தக அளவுல இருக்கே தவிர உன்னை செயல் வழியோடையோ எண்ணங்கள் வழியோடையோ அது ஒண்ணுமே செயல்முறைப்படுத்தப்படலை அப்படிங்கிறத அது மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்க்குறாங்க, நம்மளாம் ஆண்ட பரம்பரை, நம்மளாம் மன்னர் வகையரா, அவங்களாம் தாழ்த்தப்பட்டவங்க, அவன் தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, அவன் சாப்பிட்டு எந்த பொருளையும் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இப்படி சின்ன வயசுல இருந்தே அந்த ஜாதியை வெறிய ஊட்டி ஊட்டி வளர்க்கறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதுக்கு இன்னைக்கு சினிமாவை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பேற்பட்ட சினிமானா, எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வந்து நம்ம பொண்ணை வந்து டார்கெட் பண்ணி காதலிக்கிறாங்க, இதை வந்து நாடக காதல் செய்யறாங்க, அந்த காதலுக்கு ஒரு பேருமே கற்பிக்கிறாங்க, நாடக காதல் செய்யறாங்க, செஞ்சுட்டு நம்ம பொண்ணை கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடுவாங்க, இதுக்கு வந்து இந்த கட்சி தலைவர் இதுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பல கேடுகெட்ட படங்கள் எடுக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் இதுக்கு ஒரு காரணம். பொள்ளாச்சியில என்ன நடந்துச்சு? பொள்ளாச்சியில அவ்வளவு பெரிய குற்ற செயல் செஞ்சாங்களே, அந்த குற்றவாளிகள் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க? அப்போ இவங்க சாதியில ஒருத்தன் காதலிச்சாலோ எவ்வளவு பெரிய அராஜகம் செஞ்சிட்டாலோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சமூகத்துல சேர்ந்து செஞ்சவன் காதல், அதுவே வேற ஒருத்த சமூகத்தை சேர்ந்தவன் வந்து செஞ்சுட்டா அதுக்கு பேர் நாடக காதல். இப்போ வடக்குல இந்த அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா, நம்ம மதத்துல உள்ளவங்க காதலிச்சா அதுக்கு பேர் காதல். அதுவே ஒரு இஸ்லாமியர் வீட்டுல நடந்துருச்சுன்னா, ஒரு முஸ்லீம் பொண்ணு ஒரு இந்து பையனோ அல்லது ஒரு இந்து பொண்ணு முஸ்லீம் பையன் இவங்களுக்குள்ள காதலிச்சிட்டாங்கன்னா இதுக்கு பேர் லவ் ஜிஹாது. லவ் ஜிஹாது பண்ணி அந்த பொண்ணை மதமாற்றம் பண்ணி தீவிரவாதியா மாத்திருவாங்கன்னு சொல்லி வடக்குல எப்பேற்பட்ட ஒரு அரசியல் பண்றாங்களோ அதை வச்சு ஒரு அரசியல் கட்சி அங்க எப்படி பயனடையுதோ அந்த மாதிரி இங்க பல ஜாதி கட்சிகள் இங்க பயனடைஞ்சிட்டு இருக்குது. அதுக்காக தான் இங்க ஜாதி கட்சிகள் தொடர்ந்து இது மாதிரியான காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதால தான் இது இன்னமும் ஓய்வு இல்லாம நடந்துட்டு இருக்குது. இப்ப நான் சொன்னாலே ஒரு 20 வருட கால வழி இடைவெளியில இது எங்கேயுமே மாறல அப்படின்னா மாற விடாம ஒரு கூட்டம் இங்க பாத்துக்குது. அப்படி பாத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த ஜாதி கட்சியை வளர்க்க முடியும், அவன் அதனால பொருளாதாரம் ஈட்ட முடியும். அப்போ அவனை நல்லா பாருங்க, இதனால யாரெல்லாம் பயனடைறானோ அவன் வீட்டு பையனும் அவன் வீட்டு பொண்ணும் பெரிய பெரிய டாக்டராகவும் வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பெரிய பதவியில இருப்பாங்க.
இவன் யாரெல்லாம் தூண்டி விட்டானோ, இப்ப இந்த சுர்ஜித் எடுத்துக்கோங்களேன், சுர்ஜித் ஊர் சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பையனாக இருந்துகிட்டு இருக்கான். ஆனா கவின் படிச்ச பெரிய அளவுல ஒரு பட்டதாரி. அப்போ இந்த ஜாதி வெறியால தூண்டப்பட்ட யாருமே அவன் கடைசி வரைக்கும் முன்னேறதே கிடையாது. கடைசி வரைக்கும் எப்படியாவது அடிமுட்டாளாவே இருந்துட்டு போயிடுவான். ஆனா ஜாதி வெறியால பயன்படக்கூடிய அந்த பெரிய பெரிய தலைவர்கள் அவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் பெரிய அளவுல சேஃபாவும் லக்ஸரி லைஃபா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்துல வந்து இது மாதிரி ஆணவ படுகொலைகள் நடக்குது அப்படின்னா இதை தடுக்கிறதுக்கான ஒரு தனி சட்டம் கண்டிப்பா கொண்டு வந்துப்பட்டே ஆகணும். ஏன்னா இதுக்கு SC/ST act இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம். SC/ST act அப்படிங்கிறது ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரு பழங்குடியினத்தை சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்க மத்தியில ஏதாவது ஒண்ணு நடந்தா மட்டும்தான் அந்த சட்டம் பயன்படும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எஸ்சி, இப்ப கவின் இங்க படுகொலை செய்யப்பட்டாரா, கவினோட விஷயத்துல SC/ST act அடிப்படையில் இங்க தண்டனை வாங்கி தந்துட முடியும். இப்ப இதே ஒரு பிசி சமூகத்தை சேர்ந்த ஒரு படுகொலை செய்யப்பட்டுட்டாரு, ஒரு எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவர் இது மாதிரி ஆணவ படுகொலையா படுகொலை செய்யப்பட்டார்னா அவருக்கு இங்க எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அது சாதாரண ஒரு கொலை வழக்கா ஒரு 302 தான் இங்க ரெஜிஸ்டர் செய்யப்படுமே தவிர அதுக்குன்னு சொல்லி தனி எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அப்ப இந்த இடத்துல ஆணவ படுகொலைக்கு ஒரு தனியா ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. 2023 ஏப்ரல்ல வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுது. அப்போ நாட்டுல நாடு முழுக்க ஆணவ படுகொலை எந்த அளவுக்கு நடக்குது, அது சம்பந்தமா ஏதாவது டேட்டா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஒன்றிய அரசு சார்பில் இருந்து வரக்கூடிய பதில் என்ன தெரியுமா? 2017ல இருந்து 2021 வரைக்கும் கடந்த 4 வருஷத்துல 2017ல இருந்து 2021 வரைக்கும் வெறும் 3 கொலைகள் தான் ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டேட்டாவை சொல்றாங்க. அப்போ நாடு முழுக்க தமிழ்நாட்டுல இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே 8 ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இன்னும் உத்தரப்பிரதேசம் எல்லாம் சொல்லவே தேவையில்ல, அங்க ஜாதி ரீதியா மிகப்பெரிய கொலைகள் அங்க நடந்துட்டு இருக்குது. அப்ப நாடு முழுக்க 4 வருஷத்துல வெறும் 3 படுகொலை தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இங்க என்ன நடக்குதுன்னா, இங்க ஆணவ படுகொலையை பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு தனி ஒரு சட்டம் இல்லை அப்படிங்கிறதா இது மூலியமா நமக்கு புரிஞ்சுக்கிறது. இங்க ஆணவ படுகொலை எவ்வளவு நடந்தாலும் அது ஒரு சாதாரண கொலை வழக்காக தான் இங்க பதிவு செய்யப்படுதே தவிர இது ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லி ஆவணப்படுத்துறதுக்கு இங்க எந்த ஒரு தனியா ஒரு சட்டம் இல்லை. அதனால கண்டிப்பா அரசு, இது ஒன்றிய அரசு சரி மாநில அரசுமே சரி, இந்த ஆணவ படுகொலையோட விஷயத்துல கண்டிப்பா ஒரு தனி சட்டம் கொண்டு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவங்க பெயில்ல ஜாமீன்ல வர முடியாத அளவுக்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரது ரொம்ப முக்கியம். மனிதர்களுக்குள்ள மாற்றம் ஏற்படணும். இன்னமும் அந்த நாங்க ஆண்ட ஜாதி, நாங்க மன்னர் வகையரா, நாங்க நடந்தாலே நாங்க ராஜா மாதிரி தான் நடப்போம் அப்படின்ற அந்த ஜாதி பெருமை இருக்குல்ல, இது ஒரு அளவுக்கு ஒரு மயிருக்கு அது லாய்க்கு கிடையாது. உன்னுடைய கல்வி மட்டும்தான் உன்னை உயர்த்தும், உன்னுடைய பகுத்தறிவு சிந்தனை மட்டும்தான் உன்னை பெரிய இடத்துக்கு கொண்டு போவோம். நீ ஆண்ட பரம்பரை மன்னர் பரம்பரைலாம் ஒரு காலத்துல சொல்லிக்கலாம். இன்னைக்கு நீ ஆண்ட பரம்பரைனா யாருன்னா, உங்க அப்பா ஒரு பெரிய அளவுல போலீஸ் ஆபீசரா இருந்தாரு, எங்க அப்பா ஒரு IAS ஆபீசரா இருக்காரு, நானும் படிச்ச அது மாதிரியான இடங்களுக்கு போவேன் அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இனி ஆண்டர பரம்பரையை தவிர, நாங்க அந்த காலத்துல எங்க தாத்தா ஜமீன்தாரா இருந்தாரு, எங்க தாத்தா இந்த ஜாதியை சேர்ந்தவரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதி பெருமைக்கு எந்த அளவு துளி அளவு இங்க மரியாதை கிடையாது அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை சொல்லி மனிதர்கள் எல்லாருமே சமம்தான். குரான்ல ஒரு வசனம் கூட இருக்குது, மனிதர்கள் எல்லாருமே ஒரே தாய் ஒரே தந்தையிலிருந்து பிறந்தவர்கள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களை போன்று சமமானவர்கள், இதுல யாரும் உயர்ந்தவனும் கிடையாது தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு சிந்தனை மனிதர்களுக்குள்ள ஏற்பட்டா மட்டும்தான் இங்க கவின் மாதிரி பல உயிர்கள் பாதுகாக்கப்படும்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.